பாருங்க.
Arrivé, les petits se sont demandé ce qui
hi friends, இன்னைக்கு எங்கே வந்துருக்கீங்கன்னா நம்ம ஒரு ஆற்று பக்கத்தில் வந்துருக்கோம். இன்னைக்கு வான்கோழி ஃப்ரை, இந்த ஃப்ரை இல்லை, வான்கோழி கறியும் அடுத்து கிழங்கு அமைச்ச போகிறோம். வான்கோழி என்ன தான் கிடக்கு வாருங்க காட்டு வரேன். வான்கு இதை தான் இன்னைக்கு ஃப்ரை பண்ண போகிறோம் பாருங்க.
கப்பை கிழங்கு கட் பண்ண போகிறோம். கப்பை கிழங்குன்னா அது ரொம்ப மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து நாங்கள் இதை மரிச்சினி கிழங்குன்னு சொல்லுவோம். அதை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு வேக வைக்கணும். அதான் அந்த நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து கட் பண்ணிட்டு இருக்கானோ. அதில் ரெண்டு பேருனா குளத்துல மூழ்கிட்டு கிடக்கானோ, எவ்வளோ ஆழம்னு தெரியல. ஆ கட் பண்ணி பானையில் வச்சாச்சு, அடுப்பில் இருக்குது. இது ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடும். அப்புறம் நம்ம வான்கோழியை பார்ப்போம். இதுதான் வான்கோழி, உயிரோடு தான் இருக்குது. இது அதுக்கு தேவையான மசாலா ஐட்டம் ரெடி பண்ணிட்டுருக்கோம். இடித்து ரெடி பண்ணியோம். இது வந்து நம்ம வான்கோழியை கொ கொன்னாச்சு. கொன்னுட்டு அதுக்கு பீட்டையை கை வச்சு பின்னிட்டுருக்கோம். இந்த கடையிலெல்லாம் எப்படின்னா அது தோலோட உரித்து க்ளீன் பண்ணுவாங்க. நம்ம அப்படி கிடையாது. ஊரில் கிராமத்தில் அந்த சூடு தண்ணியில் அந்த வான்கோழியை போட்டால் அந்த அதுக்கு ரெக்கையெல்லாம் வந்து கையிலே வந்துடும். கை வச்சா கை வச்சு இழுத்தா போதும். அதான் நம்ம வந்து என்னது பழைய காலத்து முறைப்படி நம்ம க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ தான் அதில் அந்த தோலில் இருக்க வந்து அதுக்கு விட்டமின்ஸ் எல்லாம் வந்து நமக்கு கிடைக்கும். மற்ற மாதிரி அந்த தோலில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். அந்த கடையில எல்லாம் வாஷ் பண்ணிய மாதிரி பண்ணால் போயிடும் அது. அதனால நம்ம பழைய கால முறைப்படி அதை வந்து க்ளீன் பண்ணியோம். ஃப்ரெண்ட்ஸ் தான் க்ளீன் பண்ணியானோ. சூடு தண்ணியில் போடணும், அப்போ தான் இது வந்து ஒழுங்காக வரும். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இதை என்ன பண்ணணும்னா ஒரு அடுப்பில் வந்து தீயை போட்டுட்டு அதில் இதை வந்து சுடணும். தீயில் வாட்டணும். வாட்டினா தான் வாட்டிட்டு அடுத்தது வந்து கட் பண்ணணும். இப்போ ஃப்ரெண்டு வந்து வாட்டுவான் அதை. இந்த இந்த அடுப்பில் தீ போட்டுருக்கேன்ல, தீ போட்டு அதை வாட்டியேன். வாட்டி கட் பண்ணணும். வாட்டி
இதுதான் வான்கோழி சுடியது. சரியா? பாரு, வான்கோழி அழகா சுட்டு என்ன செய்யணும்?
சுட்டு கறி வச்சோம்.
ஆமாம்.
கிழங்கு வெந்துட்டுருக்கு. நேரமாக நம்ம தூக்கி அடுப்பில் வச்சேன்ல, அது டைம் ஆச்சு வந்துட்டு. இது என்ன அந்த வான்கோழியை நம்ம வெட்டியாச்சு, கட் பண்ணியாச்சு. கட் பண்ண வீடியோ இல்லை, நம்ம கட் பண்ணி பீஸ் பீஸ் ஆகி போட்டிருக்கேன். இது வந்து வான்கோழியோட முட்டை. அது வந்து நாங்கள் கட் பண்ணி பார்க்கும்போது உள்ள வான்கோழி முட்டை இருந்தது உள்ள. இவன் முட்டையை பச்சையோட தின்ட்டேன். இது வந்து தேவையான உள்ளி, தக்காளி. இது சின்ன முட்டை, அந்த வான்கோழியோட வயிற்றுக்குள்ளே இருந்த முட்டை.
இதெல்லாம் முட்டை, வலிய முட்டைங்க. இது வலிய முட்டை.
அது ஒரு பெரிய முட்டை.
சின்ன முட்டை, பெரிய முட்டை எல்லாமே இருந்தது.
இப்படி வரும்,
இது இதுதான் உள்ள இருந்த முட்டை. அது எவ்வளோ பெருசாக இருக்குது பற்றில.
இப்படி வரும்.
அது வான்கோழி ரெண்டு நாள் இருந்து தான் முட்டை போட்டிருக்கோம்.
இதுதான் வான்கோழி முட்டை.
வான்கோழியில் மசாலா எல்லாம் தடவி அடுப்பில் வச்சாச்சு. கிழங்கு இறக்கியாச்சு. இனி இது வெந்ததும் எடுத்து போட்டு எல்லோரும் சாப்பிட வேண்டியதுதான். அதுக்கு வாழை இலையெல்லாம் வெட்டி வச்சுருக்கு. கிழங்கெல்லாம் வந்தாச்சு. வாழை இலையில எடுத்து போட்டாச்சு. போட்டு சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து ஈஸ்டரு, அந்த ஃபங்க்ஷனை தான் நாங்கள் வந்து சேர்ந்து வெளியே வந்து கொண்டாடினோம். கிழங்கு, வான்கோழி இறைச்சி ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அதை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். செம்ம ஹாப்பியாக இருக்கும். லைஃப்பில் இதெல்லாம் வந்து கிடைக்காது, எப்போ தான் கிடைக்கும். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கணும். பாய்.